Hi friends, welcome to Abhilash online shop. இன்னைக்கு பார்க்க போகிற சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு binnysilksaree collections பார்க்கலாம். ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆல் ஓவர் சாரியுமே வந்து ஃபுல்லாக வந்து சில்வர் ஜரி லைன், சில்வரில் வந்து ஜரி புட்டால கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாமே வந்து சிரோஸ்கி ஸ்டோன் வந்து இது பண்ணியிருக்காங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து ரொம்பவே சூப்பரான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். நிறைய சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலர்லையுமே மெனி டிசைன்ஸ், நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. abhilash Online Shop சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் ஃபுல்லாக வந்து சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி இது எல்லாமே வந்து ஜரிப்பா, பிரிண்ட் கிடையாது, ஜரி ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. சிரோஸ்கி ஸ்டோன்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து நல்ல ஒரு கிராண்ட் பல்லு. பல்லுலையுமே வந்து இது பிரிண்ட் கிடையாது, சாரீ ஃபுல்லாமே வந்து ஜரி பின்னி சில்க்குப்பா. அது மாதிரி நம்ம வியர் பண்ணும்போது எந்த ஒரு இச்சிங்கும் இருக்காது, நல்ல ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஒரு பார்ட்டி வேர் கூட நீங்க வியர் பண்ணிக்கலாம். ஃபுல் சாரியுமே வந்து ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கா இருக்கும். நல்ல ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல கொடுக்குற போறோம். இது வந்து பிளவுஸ், பிளவுஸ் ஃபுல்லாமே வந்து ஃபுல் ஜக்கார்ட்ல கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜரி வந்து நமக்கு எந்த ஒரு இச்சிங்கும் இருக்காது. வியர் பண்றதுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாவே இருக்கும். நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர், ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த சாரியோட கலருமே வந்து இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதோட பிரைஸ் வந்து five fifty rupees single piece inside Tamil Nadu free shipping. Other ஸ்டேட்டா இருந்தீங்க அப்படின்னா ஃபைவ் எயிட்டி, ஒரு தேர்ட்டி ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்து பை பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுக்குறோம்ப்பா. Six hundred, six fifty, seven hundred, seven fifty வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு single piece inside Tamil Nadu free shipping. Other ஸ்டேட்டா இருந்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ருபீஸ் ஃபைவ் எயிட்டிக்கு வந்து சிங்கிள் சாரீ ஃப்ரீ ஷிப்பிங்ல பை பண்ணிக்கலாம். ரெண்டு சாரியா பை பண்ணீங்க அப்படின்னா five fifty plus five fifty other ஸ்டேட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல வரும். சிங்கிள் சாரீ வேணும் அப்படின்னா ஃபைவ் எயிட்டி கொடுத்து பை பண்ணிக்கலாம். ஃபைவ் ஃபிஃப்டிக்கு இன்சைட் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலராகவும் இந்த ப்ளூ கலர்லயே இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸா பார்க்கலாம். இது ஒரு புட்டா டிசைன்ஸ். இந்த புட்டா டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்குது சாரீஸ் ஒவ்வொன்றுமே வந்து ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டி. ஒவ்வொரு புட்டாஸுமே வந்து டிஃப்ரென்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சதை வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து நீங்க பார்க்குற சாரியோட ப்ரைஸ் எல்லாமே வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் பா. இன்சைட் தமிழ்நாடு சிங்கிள் பீஸே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட் இருந்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி கொடுத்து பை பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி சிரோஸ்கி ஸ்டோன்ஸ் இருக்கும்.
இந்த புட்டா டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. க்ளோஸ் அப்ல தான் காட்டுறேன். ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டியா இருக்குது. நிறைய டிசைன்ஸ் அவைலபிள். இது வந்து நல்ல ஒரு மேங்கோ மோட்டிவ்ஸ். பிடிச்ச கலர்ல பிடிச்ச டிசைன்ஸை வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுவும் மேங்கோ மோட்டிவ். இந்த மேங்கோக்கும் இந்த மேங்கோக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க. இதுவும் மேங்கோ, இதுவும் மேங்கோ. இது வந்து அங்கங்க கொஞ்சம் கேப் விட்டு இருக்குது. இது வந்து ரொம்ப நெருக்கமா இருக்குது. சைஸ் வந்து ரெண்டுமே ஒன்று தான். ஆனா இது கொஞ்சம் நெருக்கமா கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப அகலமா ஸ்பேஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. பிடிச்ச கலரை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ஒவ்வொரு கலர்லயுமே வந்து டிசைன்ஸும் நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒரு பிங்க் கலர், ராணி பிங்க் கலர் ரொம்பவே சூப்பரா இருக்கு. சூப்பரான ஒரு பின்னி சில்க் சாரி ஃபுல்லாமே வந்து சில்வர் சாரி புட்டால இருக்கும். எந்த ஒரு இச்சிங்கும் இல்லாம ஃபேப்ரிக் குவாலிட்டி வந்து வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாவே இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர்ல இது ஃபர்ஸ்ட் டிசைன். வித் டசல்ஸோட ரொம்பவே கிராண்டா இருக்கும். ஒரு பார்ட்டி வேர் கூட வியர் பண்ணிக்கலாம். இப்ப ட்ரெண்டிங்ல போகுது. சீரியல்ல இருந்து எல்லாருமே வந்து இந்த சாரி வந்து வியர் பண்றாங்கப்பா. பிரைஸ் ரொம்பவே ஹை ரேஞ்சில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்குற பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு single piece inside Tamil Nadu free shipping. Other ஸ்டேட்டா இருந்தீங்க அப்படின்னா ஃபைவ் எயிட்டி கொடுத்து பை பண்ணிக்கலாம். ரெண்டு சாரி பை பண்ணீங்க அப்படின்னா அதர் ஸ்டேட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல வரும். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர்லயே வேற ஒரு டிசைன்ஸ். எல்லா டிசைன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்குப்பா. க்ளோஸ் அப்ல காட்டுறேன். ஃபேப்ரிக் டிசைன்ஸுமே வந்து அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணியே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டி. நம்ம கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, நல்ல ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்ல கொடுக்குறோம். Abhilash online shop சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. சூப்பரா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு டிசைனுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. க்ளோஸ் அப்லையும் காட்டுறேன். ஃபேப்ரிக் அண்ட் டிசைன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஃபுல்லாமே வந்து சில்வர் ஜரி. இப்போ அது சில்வர் ஜரி, இது வந்து பிரிண்ட் கிடையாது, சில்வர் ஜரி. சூப்பரான ஒரு ஒயின் ஷேட்லயே டார்க் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதுல இந்த கலர்ல உள்ள இந்த டிசைன்ஸ் பிடிச்சா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் சேம் கலர்ல வேற ஒரு டிசைன்ஸ். எந்த கலர்ல எந்த டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. ரொம்பவே குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு premium quality. Six fifty seven hundred ரேஞ்சில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்குற பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு single piece inside Tamil Nadu free ஷிப்பிங்ல கொடுக்குறோம். அப்போ சாரியோட ப்ரைஸ் வந்து கொரியர் சார்ஜ் போக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, நல்ல ஒரு ஹை குவாலிட்டியில இருக்கிற ஜார்ஜெட்ல பின்னி சில்க் சாரி ஃபுல்லாமே வந்து சிரோஸ்கி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்கப்பா. பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன்ஸை ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்பவே சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு டார்க் பர்பிள் கலர் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக்குமே நல்ல ஒரு சாஃப்ட் வியர் பண்றதுக்கு ரொம்பவே ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா சூப்பரா இருக்கும். ஒரு பார்ட்டி வேர்க்கு வெயிட்லெஸ்ஸா நல்ல ஒரு கிராண்ட் சாரீ வியர் பண்ணணும் அப்படின்னா இந்த சாரீ பை பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். சம்மருக்குமே இந்த மெட்டீரியல் வந்து வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும்ப்பா. நல்ல ஒரு சாஃப்டாவே இருக்கும். கசகசன்னு ஒரு மாதிரி இருக்காது. நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. இந்த கலர்ல இந்த டிசைன் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப நெருக்கமா இருக்குது டிசைன்ஸ். சாரி வியர் பண்ணா ரொம்பவே சூப்பரா இருக்கும். பிடிச்ச கலரை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. Five fifty rupees single piece inside Tamil Nadu free shipping. Other ஸ்டேட்டா இருந்தீங்க அப்படின்னா சிங்கிள் சாரி வேணும் அப்படின்னா ஃபைவ் எயிட்டி கொடுத்து பை பண்ணிக்கலாம். ரெண்டு சாரி பை பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங்ல வரும் அதர் ஸ்டேட். ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில உள்ள பின்னி சில்க். இப்போ ட்ரெண்டிங்ல சீரியல்ல இருந்து எல்லாமே வந்து இந்த சாரி வந்து வியர் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. மற்ற பேஜ்ல எல்லாமே வந்து ரொம்பவே ஹை காஸ்ட்ல சேல் பண்றாங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ரொம்பவே பட்ஜெட் ப்ரைஸ்ல கொடுக்குறோம். நம்மளோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா abhilash Online Shop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலரும் சூப்பரா இருக்கு. டிசைன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. சூப்பரான ஒரு கிரீன் கலர், கிரீன் கலரும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுல இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கிரீன் கலர்ல உள்ள டிசைன்ஸ் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில உள்ள ஜார்ஜெட்ல உள்ள பின்னி சில்க்பா. சாரி வந்து binny silk Swarovski stones all saree ஃபுல்லாமே வந்து சிரோஸ்கி ஸ்டோன்ஸ் வச்சிருக்காங்க. சாரி வியர் பண்ணும்போது ரொம்பவே ரிச் அண்ட் ராயல் லுக்கா இருக்கும். ஃபேப்ரிக்மே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. சிக்ஸ் கலர்ஸ் இருக்கு. சிக்ஸ் கலர்ஸ்லயுமே இந்த மாதிரி வந்து டிசைன்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதுல உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுக்குறோம்ப்பா. ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு single piece inside Tamil Nadu free ஷிப்பிங்ல கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்டா இருந்தீங்க அப்படின்னா ஃபைவ் எயிட்டி கொடுத்து சிங்கிள் பீஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் பை பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு பீஸ் எடுக்கும்போது ஃபைவ் ஃபிஃப்டி தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு வந்து ரெண்டு பீஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் பை பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். சிக்ஸ் கலர்ஸு, அதில் நிறைய டிசைன்ஸ் பார்த்துருக்குறோம். இதில் பிடிச்ச கலரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. காதி காட்டன் சாரீ, இதுக்கு முன்னாடி போட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கிற லினன் காட்டன் சாரீ ரெண்டுக்குமே வந்து நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்தீங்க. தொடர்ந்து இது மாதிரி ஆதரவு கொடுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் பெஸ்ட் ப்ரைஸாகவே கொடுக்குறேன். நிறைய சப்போர்ட் பண்ண பண்ண இன்னும் பெஸ்ட் ப்ரைஸாகவே கொடுக்கலாம். இதையே வந்து நம்ம ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோம்ல, இது மாதிரி நிறைய சப்போர்ட் கொடுக்க கொடுக்க நம்ம வந்து இன்னும் பெஸ்ட் ப்ரைஸில் வந்து உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. abhilash Online Shop சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கப்பா. Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.